வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். வருகிற வியாழக்கிழமை பஞ்சமி ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு இந்த பஞ்சமியை வந்துட்டு ஒரு திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கான ஒரு பரிகார பஞ்சமியாக பண்ண போகிறோம். அந்த பரிகாரம் கட்டாயமாக வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை நைட்டு விடிய காலையில் 3 மணிலேருந்து வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஸோ அதனால தான் அந்த டைமிங் நான் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் 2 நாளுமே பஞ்சமி உண்டு தான், சரியா? ஆனாலும் இந்த பரிகாரம், ஏன்னா வியாழக்கிழமை ஆயில நட்சத்திரம் ஆரம்பித்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மக நட்சத்திரத்தோடு இது வருது. ஸோ ராகு கேதுக்கான ஒரு பரிகாரமாக தான் இருக்க போது. உங்கள் ஜாதகத்தில் 1, 2, 7, 8 இந்த பொசிஷனில் ராகு கேது இருந்தாலும், சுக்கிரனோட செவ்வாயோட இல்லைனா 7ஆம் அதிபதியோட ராகு கேது இருந்தாலும், அப்படி இல்லை ராகு கேதுக்குள்ளே காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க, இதுக்குள்ளே உங்களோட பிளானட் பொசிஷன் அமைஞ்சிட்டாலும் நிச்சயமாக நமக்கு வந்துட்டு இந்த நாகதோஷம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக கலத்திரத்தில் கை வைக்கும். அப்படி அதாவது திருமணமே ஆகலைனாலும் சரி, திருமணம் நடைபெற்று பிரிவு பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணும்பொழுது ரொம்ப ஒரு ரிசல்ட் வரும். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பஞ்சமி. என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். இந்த வருடம் மார்கழி நோன்பு என்பது வருகிற அமாவாசை நன்னு ஆரம்பிக்க போது கட்டாயமாக இந்த நோன்பு மிகப்பெரிய தடைகளை கொடுக்கும். இதை நான் பயம்புத்தத்துக்காக சொல்லலை. நான் வந்து 3 இயர்ஸாக ஏற்கனவே இருந்துட்டேன், 3 டைம்ஸ் இருந்துட்டேன், இது 4th time. இல்லை இரட்டை நோன்பு தான் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஜனவரி ப்ளஸ் டிசம்பரில் எடுக்க போகிறேன். இல்லை நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படி இருந்தாலும் சரி, ஏற்கனவே பண்ணியிருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பித்தாலும் நிச்சயமாக 21 நாள் நீங்கள் நோன்பு முடிக்கிறதுக்குள்ளே மிகப்பெரிய தடைகள் வரும். ரொம்ப ஒரு கடினமானது. ஆனாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த தடைகளை உடச்சி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் வருங்க. இதை தாண்டி வந்துட்டு எப்பவுமே ஒரு ஒரு நோன்புக்கு சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். இந்த வருடம் 4வது முறையாக இருக்கிறேன், இல்லை நான் முதல் முறையாக இருக்கிறேன், இல்லை இரட்டை நோன்பு இருக்கிறேன், எப்படி இருந்தாலும் சரி யாருனாலும் இதில் வந்து கலந்துக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு சில 21 நாளுக்கும் ஸ்பெஷல் அபிஷேகம், ஸ்பெஷல் நைவேத்தியம், சில ஸ்லோகங்கள் ஸ்பெஷலாக வந்து பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு யாருக்காவது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ மார்கழி நோன்புக்காக ஸ்பெஷலாக வந்து உபாசனை உண்டு. இது திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா, சனியும் ராகும் ஒருத்தரை ஒருத்தர் அதாவது மீட் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த நோன்பு மிகவும் கடினமான நோன்பு. ஸோ இந்த கடினமான நோன்பு டயத்தில் இப்படி நான் ஸ்பெஷலாக உபாசனை எடுத்து ஸ்பெஷலாக சில விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதங்கள், மிராக்கல்ஸ் நம்ம லைஃப்பில் நடக்கும். ரைட், இப்போ நம்ம வந்து யாருக்காவது வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த பஞ்சமி பற்றி பார்த்துடலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை விடிய காலையில் 3 மணிலேருந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை 10:30 மணிக்குள்ளே, பிலோ 10:30க்குள்ளே இந்த பரிகாரம் பண்ணிவிடுங்க. ரொம்ப சிம்பிளானது. நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன், இல்லை நான் விளக்கில் தான் ஆவகனம் பண்ணியிருக்கேன், இல்லை சிலை வச்சுருக்கேன். எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம் குங்குமம் வந்து வாங்கிக்குங்க.
இதை தாண்டி வந்து ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம் மஞ்சளுமே வாங்கிக்கோங்க. குங்குமம் மஞ்சள் ரெண்டுமே வாங்கணும். இந்த குங்குமம் மட்டும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை கிடையாது. இந்த குங்குமத்தை அம்மா கிட்ட நல்லா தாழம்பு குங்குமம் வாசனையாக வாங்கி அம்மா கிட்ட பவுலில் வச்சுருங்க. மஞ்சள் கொண்டு தான் அர்ச்சனை, ஏன்னா இது வந்து பரிகாரம். ஸோ அந்த மஞ்சள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஃபோட்டோ வச்சுருந்தா ஒரு பவுலு, விளக்கில் வச்சுருந்தா ஒரு பவுலு, சிலையாக இருந்துச்சுன்னா அந்த சிலை மேலே போடுங்க, விக்கிரகத்துக்கு மேலே போடணும். ஒரு 1008 முறை வாராகியுடைய காயத்ரி சொல்லி அந்த மஞ்சளை போட்டுக்கிட்டே வரணும். யாருக்கு பிரச்சனையோ அவங்க தான் செய்யணும். நான் இப்போ குழந்தைக்காக அம்மாலாம் செஞ்சால் நடக்காது. இப்போ எனக்கு கலத்திரம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா நான் தான் செய்யணும். சரி, அது மேபி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் பண்ணலாம். திருமணம் ஆகாத ஆண் பெண் யாருக்காவது திருமணத்தடை நாகதோஷத்தால் இருந்தால் அவங்க தான் பண்ணணும். அந்த பர்டிகுலர் பர்சன் தான் பண்ணணும். அம்மா அப்பா பண்ணும்போது நிச்சயமாக ரிசல்ட் வராது. ஆனால் கணவன் மனைவியை பொறுத்தளவுக்கு ரெண்டுத்தில் யாரோ ஒருத்தர் பண்ணால் கூட பலன் கிடச்சிரும். சரியா? திருமணத்தை சார்ந்து பிரிஞ்சிருக்கோங்க. ரைட், என்ன பண்ணால் அர்ச்சனை 1008 முறை சொல்லணும். அந்த 1008 முறையும் அந்த மஞ்சள் அர்ச்சனை உண்டு. கடைசியாக அந்த மஞ்சள் வந்து அர்ச்சனை பண்ணி விழுந்திருக்கும். பவுலில் இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து சனிக்கிழமை காலையில் நீங்கள் குளிக்கும் பொழுது ஃபுல்லாக போட்டு தலைக்கு தான் குளிக்கணும். இந்த மஞ்சளை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சிருங்க. நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் ஆரா வந்துடும். அந்த விக்கிரகத்துக்கு நான் போட்டிருக்கேன் அப்படின்னா விக்கிரகத்தை கீழே நிச்சயமாக விழுந்திருக்கும். ஒரு தட்டு மேலே அம்மா உட்கார வச்சுருங்க. அந்த தட்டில் இருக்க அந்த மஞ்சள் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பஞ்சமி. ரைஸ் என்ன வைக்கணும் அப்படின்னா புளிப்பு சாதங்கள், தயிர் சாதம், அப்படி இல்லைனா வந்துட்டு லெமன் ரைஸ், இல்லைனா வந்து புளியோதரை, புளிப்பு சாதம் தான் வைக்கணும். இதை நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் வந்து சாப்பிடலாம். முடிஞ்சால் வந்து ஒரு பறவையோ இல்லை ஒரு பசுமாட்டுக்கோ இல்லை ஆட்டுக்கோ ஏதோ ஒரு உயிரினத்துக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் டொனேட் பண்ணுங்கள் அந்த சாதத்தை. அந்த குங்குமம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குங்குமம் வந்து இந்த நீங்கள் மஞ்சள் அர்ச்சனை பண்ணும்போது அம்மா கிட்டே அதை நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த குங்குமத்தை குறைந்தது ஒரு 21 நாளாவது உங்களுடைய திருமணமாகாதவர்கள் அவங்களோட நெற்றியிலும், திருமணமானவர்கள் அவங்களுடைய மாங்கல்யத்திலும் இந்த குங்குமத்தை நீங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே வரும்பொழுது கட்டாயமாக இந்த திருமணம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் நெகட்டிவிட்டியும் போயிடும். பூவை பொறுத்தளவுக்கு வாசனையான மலர்கள், அது செவ்வரளியாக இருக்கலாம், மல்லியாக இருக்கலாம், முல்லையாக இருக்கலாம், ஏதோ ஒரு வாசனையான மலர்களை கொண்டு அம்மாவுக்கு வந்துட்டு பூ வச்சுருங்க. மற்றபடி வந்து ஸ்பெஷலாக இந்த பழம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எதனாலும் வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.